நள்ளிரவில் கமலின் கதவை தட்டிய ரஜினி. இப்படி இருக்கிறதுனால தான் சூப்பர் ஸ்டார். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சினிமாவில் இருக்கும் போட்டி நடிகர்கள் நண்பர்களாக இருப்பது என்பது அவ்வளவு லேசான விஷயம் கிடையாது. அந்த வகையில் தனது ஆரம்ப காலத்தில் இருந்து இப்போது வரை நல்ல நண்பர்களாக இருந்து வருகிறார்கள் ரஜினி மற்றும் கமல். அதே நேரம் இருவரும் போட்டி நடிகர்களாகவும் இருந்து வருகிறார்கள். இப்போது எப்படி விஜய் அஜித் படங்கள் போட்டி போட்டு வெளியாகிறதோ அதே போல் ஆரம்ப காலங்களில் இருந்து இவருடைய படங்கள் தான் ஒருவருக்கொருவர் போட்டியாக இருந்திருக்கின்றன. அப்படி இருக்கும் பொழுது இந்த அளவு ஒரு நெருக்கமான நட்பு எப்படி இவர்களுக்குள் உருவானது என்பதுதான் அனைவரின் கேள்வியாகவும் இருக்கிறது. அதை ஆச்சரியமாகவும் பார்க்கிறார்கள். இதற்கு மிக சிறந்த உதாரணமாக இருந்தது பொன்னியின் செல்வன் படத்தின் இசை வெளியீட்டு விழா மேடை. அப்போது மேடையில் ரஜினியும் கமலும் பேசும் பொழுது மாறி மாறி இருவரும் தனது அன்பை பரிமாறிக்கொண்டது அனைவருக்கும் வியப்பாக இருந்தது. கமலின் படங்களை ஆர்வத்துடன் பார்த்து ரசித்திருப்பதாகவும் ரஜினி கூறினார். அதே நேரம் தனக்கு நடிப்பில் ஏதாவது சந்தேகம் என்றாலும் முதலில் கமலுக்கு தான் போன் செய்வேன் என்றும் ரஜினி அவ்வளவு பெரிய மேடையில் கூறியிருப்பது சாதாரண விஷயம் கிடையாது. இன்று இந்தியாவில் சூப்பர் ஸ்டாராக உயர்ந்து நிற்பவர் ரஜினி. இப்படி ஒரு அந்தஸ்தை உடையவர் சாதாரணமாக இந்த விஷயத்தை சொல்லிவிட்டாரே என்பதுதான் அனைவருமே ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். இந்த நிலையில் அவருடைய இன்னொரு பேட்டியும் இப்போது வைரலாகி வருகிறது. கமல் நடித்த படங்களில் ரஜினிக்கு பிடித்த முதல் திரைப்படம் அபூர்வ சகோதரர்கள். அந்த படம் ரிலீஸ் ஆன போது ஒரு தியேட்டரில் இரவு 11 மணி காட்சி ரஜினிக்காக ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதை ரஜினியும் அவருடைய மனைவியும் பார்த்துவிட்டு திரும்பும் போது நள்ளிரவு 2 மணி. படம் பார்த்த பிறகு கமலை உடனடியாக பார்க்க வேண்டும் என ரஜினி லதாவிடம் கூறியிருக்கிறார். அதற்கு லதா ரஜினிகாந்த் இப்போது எப்படி முடியும், இரவு 2 மணி ஆகிவிட்டது, அவர் தூங்கிக் கொண்டிருப்பார் என சொல்லியிருக்கிறார். ஆனால் ரஜினி இப்போதே அவரை நான் பார்க்க வேண்டும் என நேராக கமல் வீட்டுக்கு சென்று அவர் கதவை தட்டி தூங்கியவரை எழுப்பி கமலின் கைகளை பிடித்து படத்தை பார்த்த சந்தோஷத்தில் கண்கலங்கி பேசினாராம் ரஜினி. டெக்னாலஜி வளராத காலத்திலும் இப்படி அவர் அந்த மாதிரி கேரக்டரில் நடித்தது மிகவும் ஆச்சரியம். அது அவரால் மட்டும்தான் முடியும். அதைப்போல் அவருடைய ஹேராம் திரைப்படத்தை 30 அல்லது 40 முறை ரஜினி பார்த்தாராம். தேவர் மகன் திரைப்படம் காவியம் என கமலின் படங்களை வரிசைப்படுத்தி அந்த மேடையில் கூறியிருக்கிறார் ரஜினி. அது மட்டுமல்ல, அபூர்வ சகோதரர்கள் படத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது நீங்கள் என்னை விட வயதில் சிறியவர், இல்லை என்றால் காலில் விழுந்திருப்பேன் என்றும் கமலிடம் கூறினாராம் ரஜினி.
250 கோடியில் சிம்புவின் 50வது படம். மணிரத்னம் படத்துக்கு மட்டும் எப்படி இவ்வளவு ஆர்வம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. தற்போது கமல் மணிரத்னம் காம்போவுடன் இணைந்து சிம்பு தக் லைஃப் என்ற படத்தில் நடித்து முடித்துள்ளார். இந்த படத்தின் ப்ரொமோஷன் வேலைகள் நடந்து கொண்டுள்ளது. ஜிங்குஜா என்ற பாடலில் கமலுடன் இணைந்து பக்காவாக ஸ்டெப்புகளுடன் டான்ஸ் ஆடி அசத்தி உள்ளார் சிம்பு. இந்த படம் இவரை வேற லெவலுக்கு கொண்டு செல்லும். தொடர்ந்து எஸ்டிஆரின் 50வது படம் குறித்து பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு ஒரு தகவலை தெரிவித்துள்ளார். தேசிங்கு பெரியசாமியின் இயக்கத்தில் சிம்புவின் 50வது படம் வெளிவருகிறது. இந்த கதைக்கு ரஜினி கமலே செட்டாக மாட்டார்கள். சிம்புவுக்கு அந்த கேரக்டர் மேல ஒரு ஆர்வம் வந்தது. சிம்பு தான் செட் ஆவாராம். 250 கோடி பட்ஜெட் இந்த படத்திற்கு தனியாக தயாரிப்பாளர் கிடைக்கலனாலும் சொந்தமாக அந்த பட்ஜெட்ல ரிஸ்க் எடுத்து தயாரிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அவரோட இந்த நம்பிக்கை பெரிய அளவில் வெற்றியை தரும். சிம்பு மேல பொதுவா ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அவர் எப்போதும் கரெக்டா நேரத்துக்கு ஷூட்டிங்க்கு வரமாட்டார், சரியா படத்துல நடிச்சு கொடுக்க மாட்டார், படத்துக்கு ஒத்துழைக்க மாட்டார்னு சொல்லுவாங்க, சரியா கால் ஷீட் தேதியை கொடுக்க மாட்டார்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாத்தையும் நிறுத்திட்டாரு சிம்பு. கமல் தான் தக் லைஃப்ல ஹீரோ. ஆனா அவருக்கு ஈக்குவலா சிம்புவுக்கு கேரக்டர் கொடுத்திருக்காங்க. ஹரியோட இயக்கத்தில் கோயில் படத்தில் நடிச்சாரு. அந்த படத்துக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாரு. ஒரு நாள் கூட லேட்டா வரல. கரெக்டா ஷூட்டிங் போனாரு, கரெக்டா முடிச்சு கொடுத்தாரு. காரணம் என்னன்னா அந்த டைரக்டர் தான். அதுவும் இங்கே முக்கியம். சிம்பு சமீபத்துல என்ன சொன்னாருன்னா, ஒரு டைரக்டர் எனக்கு பிடிச்சதுன்னா நல்லபடியா ஒர்க் பண்ணினா அவங்க கூட டிராவல் பண்ணுவேன். எனக்கு மனசுக்கு பிடிச்ச டைரக்டரா இருக்கணும். அந்த மாதிரி ஸ்கிரிப்ட், டைலாக், என்ன சீன் எடுக்க போறாங்க, பேப்பர்னு எதுவுமே இல்லாம டைரக்டர் இன்னைக்கு வந்து ஸ்பாட்ல உட்கார்ந்துகிட்டு இப்படி எடுக்கலாமா, அப்படி எடுக்கலாமா, அதை எடுக்கலாமா, சிம்பு நீங்க வந்து நின்னு பாருங்க, இப்படியெல்லாம் டிசைட் பண்ணிட்டு எடுப்பாங்க. அதனால எனக்கு ஒரு படத்துல நடிக்க இன்வால்வ்மெண்ட் வர மாட்டேங்குது. பல டைரக்டர்கள் இன்னைக்கு வரவங்களை பார்த்தா அவங்களுக்கெல்லாம் என்ன எடுக்க போறாங்கன்னே தெரியல. என்ன கதை, என்ன சீன் வரப்போகுது, என்ன படமாக போகுது, என்ன ஸ்கிரீன்ல வரப்போகுது, எதுவுமே தெரியாம வந்து ஸ்பாட்ல உட்கார்ந்துகிட்டு இப்படி எடுக்கலாமா அப்படி எடுக்கலாமான்னு கேட்டா ஒரு நடிகனுக்கு சலிப்பு வரும். அது சிம்புவுக்கு வருது. அந்த வகையில் எல்லாம் பர்ஃபெக்டா எடுக்கிற டைரக்டர்னா அது மணிரத்னம் தான். அதனாலதான் அவருக்கு சிம்பு மரியாதையை கொடுக்கிறார் என்கிறார் பாலாஜி பிரபு.